காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS brand அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் No.1.
நாடாளுமன்ற தேர்தலுக்காகவே சமையல் சிலிண்டர் விலையை பிரதமர் மோடி 100 ரூபாய் குறைத்துள்ளதாக திமுக எம்பி கனிமொழி விமர்சித்துள்ளார்.
நம்முடைய பிரதமர் இருக்கார்ல, அவரே உலக மகளிர் தினத்துக்கு பெண்களுக்கு, இந்தியாவில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு தந்திருக்கக்கூடிய பரிசு என்னன்னா, சிலிண்டர் விலையில 100 ரூபாய் குறைச்சிருக்காரு. கிட்டத்தட்ட 1000 ரூபாய்க்கு மேலே போயிருச்சு. மானியம் தரேன்னாரு, என்னென்னவோ சொன்னார். ஆனால் யாருக்கும் மானியம் வரல. இத்தனை வருஷமா இழுத்தடிச்சுட்டு தேர்தல் வர்றதுக்கு முன்னாடி மகளிர் தின பரிசா 100 ரூபாய் சிலிண்டர் விலையை குறைக்கிறார். ஏன்? பெண்கள் மட்டும்தான் அந்த சிலிண்டர்ல பயன்படுத்தி பெண்களுக்கு சமையல் கட்டிலேயே இரு, அந்த சிலிண்டர் தான் உன் சிலிண்டரும் சமையல் அறையும் தான் உன் வாழ்க்கை என்று சொல்லாமல் சொல்லக்கூடிய ஒரு பிரதமர் இந்த நாட்டில் இருக்கார். இன்னைக்கு வரைக்கும் இந்தியால எந்த மாநிலத்திலையும் 100 நாள் வேலை யாருக்கும் கொடுக்கப்படவில்லை. கொடுக்கப்பட்ட வேலைக்கும் சம்பளம் இல்லை.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS brand அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் No.1.